வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டியிலேருந்துங்க ஒரு ஏழு கிலோமீட்டர்லேயுமே, குடிமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர்லேயும் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. செஞ்சேரி மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டாக வந்துருங்க. மேகோட்டில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ஏரி பார்த்தீங்கன்னா வடக்கு போயிட்டுருக்குதுங்க. காடு பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. ஃபுல்லாக மக்காச்சோளம் போட்டிருக்குறாங்க. மீதி ரெண்டு ஏக்கரா வந்து தென்னந்தோப்பாக இருக்குதுங்க. உங்களுக்கு தாரோட பேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு அடி பக்கம் வருங்க. மேகோடு வந்து ரெண்டு ஏக்கரா சோளக்காடுங்க. மீதி ரெண்டு ஏக்கரா வந்து தென்னந்தோப்புங்க. பெரிய மரம் சின்ன மரம் கலந்த மாதிரி இருக்குதுங்க. உங்களுக்கு நாலு ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா நானூறு அடி ரோடு பேஸ் வந்துடுங்க. மேகோட்டில் வந்து ரெண்டு ஏக்கராக்கு மக்காச்சோளம் போட்டாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, ஒரு தனி சர்வீஸ் வந்துருங்க. அதுபோக வந்து ஒரு போர்வெல் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா pap வாய்க்கால் தண்ணி பாயிங்க. உங்களுக்கு கிழக்கோடு பார்த்தீங்கன்னா வீட்டு வரைக்கும் வருங்க. இந்த கிழக்கோடு பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு ஏக்கரா வந்துங்க பெரிய மரம் சின்ன மரம் கலந்த மாதிரி இருக்குதுங்க. இந்த நாலு ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு அடி ரோடு ரோடு பேஸ் வந்துருங்க. இது மேகோடு வந்து மக்காச்சோள காடுங்க. கிழக்கோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னந்தோப்பாக இருக்குதுங்க. பெரிய மரம் சின்ன மரம் கலந்த மாதிரி இருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா pap வாய்க்கால் தண்ணி பாயிங்க. இதை பிகே pap தடமடைங்குது. நாலு ஏக்கராக்குங்க ஒரு தனி கிணறுங்க, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. அதுபோக வந்து pap வாய்க்கால் தண்ணி பாயிங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இளங்கன்னும் போட்டுருக்குறாங்க, பெரிய மரம் இருக்குதுங்க. நாலு ஏக்கரை வாங்கினா ரெண்டு ஏக்கரா தோப்புங்க, ரெண்டு ஏக்கரா வெறுங்காடுங்க. நிறைய பட்டு போனதுக்கு வந்து இடையில வந்து கன்று போட்டுருக்குறாங்க. உங்களுக்கு எல்லாமே கலந்த மாதிரி தான் இருக்குங்க தென்னந்தோப்புலிங்க. இதே கிணறுங்க, தனி கிணறுங்க இது. அதுவாக வந்து ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க, அஞ்சு ஹெச்பிங்க. pap வாய்க்கால் தண்ணி பாயிங்க. உங்களுக்கு சுற்றியுமே வந்து பக்கத்தில் வீடுகளாக இருக்குதுங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இதே கிணறுங்க, தனி கிணறுங்க. இந்த நாலு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா பிரித்து வேணால் வாங்கிக்கலாங்க. மொத்தம் வந்து நாலு ஏக்கராங்க. நாலு ஏக்கராவுக்கு வந்துங்க நானூறு ரோடு ரோடு பேஸ் வந்துருங்க. ஒரு ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க ஐம்பது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கராங்க.
இந்த நாலு ஏக்கராவில் வந்துங்க ரெண்டு ஏக்கரா வேணாலும் பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலையிலேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டரும், பெதப்பம்பட்டியிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டரும், குடிமலை நாலு ரோட்லேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டரும் வர்ற மாதிரி இருக்குங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஏன்னா நாலு ஏக்கராக்கு வந்து நானூறு ரோடு பேஸ் வருங்க. ரெண்டு ஏக்கரா பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. ஒரு ஏக்கரான் விலை பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.